இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
போர்க்களத்தின் அந்த பேரிரைச்சலுக்கு நடுவே குருக்ஷேத்திரத்தோட பரந்த வெளியில லட்சக்கணக்கான வீரர்கள் தயாரா நிக்கிறாங்க. காத்துல ஒரு மாதிரி பதட்டம், அப்புறம் எதிர்பார்ப்பு, கொஞ்சம் பயம் கூட எல்லாம் கலந்திருக்கு.
ஆமா, அந்த சூழல்ல தான் கௌரவ படையோட தளபதி துரியோதனன் அவரோட குரு துரோணரை பார்க்க போறான்.
அவன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கும்? அவன் பேசுறது சும்மா வீரவசனமா, இல்ல உள்ளுக்குள்ள இருக்கிற கலக்கத்தோட எதிரொலியா?
அது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு படைகளும் நிக்கும்போது துரியோதனன் வந்து எதிரணிய பாக்குறான்.
பாண்டவர் படையிலையா?
ஆமா, அங்க பீஷ்மர், துரோணர் மாதிரி பெரியவங்க மட்டும் இல்ல, நிறைய இளம் முகங்களும் தெரியுது. பராக்கிரமமுள்ள யுதாமன்யு, வீரன் உத்தமௌஜா, அர்ஜுனன் சுபத்ரை மகன் அபிமன்யு, அப்புறம் திரௌபதியோட அஞ்சு மகன்கள், இவங்க எல்லாம்.
சரி, இந்த இளம் வீரர்களை பத்தி பேசும்போது தானே துரியோதனன் அந்த குறிப்பிட்ட ஸ்லோகத்தை சொல்றான். கீதையோட முதல் அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகம். அதை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாம், அவன் அவங்கள மகாரதர்கள் அப்படின்னு சொல்றான்.
மகாரதர்கள்னா அதோட அர்த்தம்?
ஒரு மகாரதன்கிறவன் வந்து ஒரே நேரத்துல பத்தாயிரம் வில்லாளிகளோட சண்டை போடக்கூடிய மாவீரன்.
அப்படியா? இது எதிரணியோட இளம் வீரர்களுக்கு கொடுக்கிற பெரிய கௌரவ மாதிரி தெரியுது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த புகழ்ச்சிக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்னு தோணுது. இது நிஜமான பாராட்டா இல்ல வேற எதுவோவா?
அந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை கேளுங்களேன், அதோட உள்ளர்த்தத்தை புரிஞ்சிக்க அது உதவும். கொஞ்சம் மெதுவா அந்த அழுத்தத்தை உணர்ந்து கேட்போம்.
சொல்லுங்க.
யுதா மன்யுஷ்ச விக்ராந்தா உத்தமௌஜாஷ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஷ்ச சர்வ ஏவ மகாரதாஹா. அதாவது
இதோட நேரடி தமிழ் அர்த்தம் என்னவா இருக்கும்?
அது ரொம்ப எளிமையானதுதான். பலம் கொண்ட யுதாமன்யுவும் வீரியமுள்ள உத்தமோஜாவும் சுபத்ரையோட மகன் அபிமன்யுவும் திரௌபதியோட மகன்களும் இவங்க எல்லாருமே மகாரதர்கள். இதுதான் நேரடி அர்த்தம்.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. துரியோதனன் போர் ஆரம்பிக்க போற நேரத்துல தன்னோட ஆசாங்கிட்ட போய் எதிரணியில இருக்கிற, அதுவும் கொஞ்சம் சின்ன வயசு வீரர்களை பார்த்து இவங்க எல்லாம் மகா வீரர்கள் அப்படின்னு ஏன் சொல்லணும்?
ஆமா, அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
பொதுவா தளபதிகள் வந்து தன்னோட படையை உற்சாகப்படுத்த எதிரியோட பலத்தை கொஞ்சம் குறைச்சுதானே பேசுவாங்க. ஆனா துரியோதனன் மாத்தி செய்யறானே, இதுல என்ன நோக்கம் இருக்க முடியும்?
இது வந்து பல கோணங்கள்ல பார்க்க வேண்டிய ஒண்ணு. ஆ, நீங்க சொல்றது சரிதான், இது வழக்கமான முறை இல்ல. ஒரு பொதுவான விளக்கம் என்னன்னா, இது துரியோதனனோட பாசாங்கு தன்னம்பிக்கை.
பாசாங்கு தன்னம்பிக்கையா அப்படின்னா?
அதாவது அவனோட மனசுக்குள்ள இருக்கிற பயத்தையும் ஒரு பாதுகாப்பின்மையையும் மறைக்க அவன் போடுற ஒரு வேஷம்.
பாண்டவ படையோட அந்த அமைப்பையும் அதுல இருக்கிற வீரர்களோட பட்டியலையும் பார்த்ததும் அவனுக்கு இயல்பாவே ஒரு கலக்கம் வந்திருக்கலாம்.
ம்ஹும்.
குறிப்பா திருஷ்டத்யும்னன் மாதிரி ஆட்கள் துரோணரை குறி வச்சே வந்திருக்காங்கன்னு உணரும்போது அந்த பதட்டம் இன்னும் அதிகமாகும் இல்லையா?
ம் அப்போ தன் பயத்தை மறைக்க, பாருங்க எவ்ளோ பெரிய வீரர்கள் நிக்கிறாங்க, ஆனாலும் நாம ஜெயிப்போம்னு மறைமுகமா சொல்றானா, இல்ல அவனோட பயமே இப்படி புகழ்ச்சியா வெளிப்படுதா?
ரெண்டுமே கலந்திருக்கலாம். தன் குருவான துரோணர்கிட்ட பேசும்போது பாண்டவ படையோட வலிமையை இப்படி சொல்றது முடியுமா? குருவே, நிலைமை கொஞ்சம் சரியில்ல, நீங்க முழு கவனமா சண்டை போடணும்னு எச்சரிக்கிற மாதிரியும் இருக்கலாம்.
சரி.
அதே நேரம் இந்த புகழ்ச்சி அவனோட ஆழ் மனசுல இருக்கிற பயத்தோட வெளிப்பாடாவும் இருக்கலாம். அவன் மனசு ஒரு கண்ணாடி மாதிரி. அவன் வார்த்தைகள் அவனோட உண்மையான உணர்வுகளை, பயம், சந்தேகம், ஒருவேளை பொறாம கூட இருக்கலாம், அத காட்டுது.
அந்த மகாரதாங்கிற சொல்லில ஒரு தடுமாற்றம் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அந்த தொனியில ஒரு மிகைப்படுத்தல், ஒரு ஃபிப்ரிலித்தே அது இருக்கலான்னு சில விளக்கங்கள் சொல்லுது. நிஜமான மரியாதையோட சொல்றதுக்கும் பயத்தை மறைக்க சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே?
உண்மைதான். ஆனா இன்னொரு கோணத்துல யோசிக்கலாமா? ஒருவேளை இது சும்மா சைக்காலஜி மட்டும் இல்லாம ஒரு ராஜதந்திர நகர்வா இருக்க வாய்ப்பு இருக்கா?
எப்படி கேக்குறீங்க?
அதாவது எதிரியோட வலிமைய ஒத்துக்கிற மாதிரி பேசி தன் பக்கத்து வீரர்களை இன்னும் வேகமா சண்டை போட தோன்ற ஒரு உத்தியா இருக்கதா? பாத்தீங்களா, இவ்ளோ பெரிய வீரர்கள் இருக்காங்க, அவங்கள ஜெயிக்கிறது தான் நம்ம உண்மையான வீரம் அப்படின்னு சொல்ற மாதிரி.
அதுவும் ஒரு சாத்தியமான பார்வைதான். சொல்லப்போனா சில விளக்க உரையாளர்கள் அப்படியும் சொல்றாங்க. இது துரியோதனனோட ஒரு கணக்கா கூட இருக்கலாம்.
கணக்கா?
ஆமா, எதிரியோட பலத்தை, குறிப்பா நாம எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ந்து நிக்கிற அந்த இளைய தலைமுறையோட பலத்தை தன் குருவுக்கு சரியா சொல்ல வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கு.
ஓ, அப்படி பார்க்கும்போது
பாருங்க, யுதாமன்யு, உத்தமௌஜா இவங்க பாஞ்சாலத்துல சிறந்த வீரர்கள். அபிமன்யு அர்ஜுனனோட மகன், வீரம் கூடவே பிறந்தது. திரௌபதியோட மகன்கள் பாண்டவர்களோட வாரிசுகள். இவங்கள சாதாரணமா எடை போட முடியாதுன்னு துரியோதனன் புரிஞ்சிருக்கலாம்.
சரி. குறிப்பா அந்த இளம் வீரர்களை அவன் சொல்றதுக்கு என்ன முக்கியத்துவம்? பீமன், அர்ஜுனன் மாதிரி பெரிய ஆளுங்களை பத்தி பேசாம இந்த இளைஞர்களை மகாரதர்கள்னு சொல்றதுல ஏதாவது ஸ்பெஷல் மீனிங் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அது வந்து துரியோதனனோட ஆழமான கவலைய காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
கவலையா?
ஆமா, பீஷ்மர், துரோணர் மாதிரி ஆட்கள் அவங்க தலைமுறையோட உச்சம். ஆனா அபிமன்யு, திரௌபதியோட மகன்கள் மாதிரி இருக்கிறவங்க பாண்டவர்களோட எதிர்காலம்.
ஆமா.
அவங்க வளர்ந்து நிக்கிறத பாக்கும்போது இந்த போர் ஒருவேளை நீடிச்சா, இல்ல இந்த போர்ல தப்பி பிழைச்சா பாண்டவ வம்சம் தழைக்கும், அது தங்களுக்கு நிரந்தர அச்சுறுத்தலா இருக்கும்னு ஒரு எண்ணம் துரியோதனனுக்கு வந்திருக்கலாம்.
ம்
அப்போ அவங்க வளர்ச்சிய பார்த்து ஒரு பயம்.
ஆமா.
அந்த இளம் வீரர்களோட வீரம் அவனோட கணக்கை தாண்டி வளர்ந்திருக்கிறத அவன் உணர்ந்திருக்கலாம். அது அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் கொடுத்திருக்கலாம். நாம இவங்கள சின்ன பசங்கன்னு நினைச்சோம், ஆனா இவங்க மகாரதர்களா வளர்ந்து நிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வியப்பும் பயமும் கலந்த உணர்வு அது.
ஆஹா, இது வெறும் புகழ்ச்சி இல்ல, இது ஒரு எச்சரிக்கை, ஒரு பயத்தோட வெளிப்பாடு, ஒரு ராஜதந்திர கணக்கு, எதிர்காலம் பத்தின கவலை, இப்படி பல லேயர்ஸ் இருக்கு இந்த ஒரு சொல்லுல. மகாரதாங்கிற ஒத்த வார்த்தை துரியோதனன் மனசுக்குள்ள நடக்கிற பெரிய போராட்டத்தையே காட்டுது.
கரெக்ட். இந்த சின்ன ஸ்லோகம் அந்த பெரிய இதிகாசத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தோட மனநிலைய எவ்வளவு நுட்பமா காட்டுது பாருங்க. இது வெறும் போர்க்கள காட்சி இல்ல, மனுஷ மனசோட ஆழமான உணர்வுகளை பத்தின ஒரு பாடம்.
இந்த பாடம் இன்னைய காலத்துக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் எப்படி பொருந்தும்? துரியோதனனோட இந்த மனநிலை நமக்குள்ள எப்படி எதிரொலிக்குது?
ரொம்ப ஆழமா பொருந்தும் நிச்சயமா. நம்ம வாழ்க்கையில சவால்களை, போட்டிகளை, இல்ல கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது நமக்குள்ள இயல்பாவே ஒரு பயம், பதட்டம், இல்ல தன்னம்பிக்கை குறைவு வரலாம் இல்லையா?
ஆமா, வரலாம்.
ஆனா சமூக அழுத்தங்களாலேயோ இல்ல நம்ம ஈகோனாலேயோ அந்த உண்மையான உணர்வுகளை நாம ஒத்துக்க தயங்குறோம். அதை மறைக்க நாமளும் துரியோதனன மாதிரி ஒரு போலி கவசத்தை போட்டுக்கிறோம்.
நீங்க சொல்றது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் இதை ஈஸியா சமாளிப்பேன், மத்தவங்களோட நான் தான் பெஸ்ட்டு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றதா?
ஆமா.
சோஷியல் மீடியாவுல நம்ம பார்க்குற பல வெற்றி காட்சிகள் கூட சில சமயம் இந்த மாதிரி இருக்கலாம். உள்ளுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை மறைக்க வெளியில ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்குறது. துரியோதனனோட மகாரதா கூச்சல் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் நாம பாசாங்கு தன்னம்பிக்கைக்கும் உண்மை நம்பிக்கைக்கும் உள்ள அந்த அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க, என்ன வித்தியாசம்?
பாசாங்கு தன்னம்பிக்கை வந்து வெளியில தெரியிற ஆரவாரத்தை நம்பி இருக்கு. அது மத்தவங்களோட அங்கீகாரத்தை தேடும். உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தையும் சந்தேகத்தையும் மறைக்க யூஸ் பண்ற ஒரு டூல் மாதிரி. அது ரொம்ப உடையக்கூடியது. விமர்சனத்தையோ தோல்வியோ தாங்காது. துரியோதனனோட நிலைமை இதுதான்.
ம்
அவனோட வீரம்ங்கிறது பெரும்பாலும் அகங்காரத்திலிருந்தும் ஒரு இன்செக்யூரிட்டியிலிருந்தும் வருது. ஆனா நிர்மல நம்பிக்கை, அதாவது உண்மையான தன்னம்பிக்கை, அது ரொம்ப அமைதியானது.
அமைதியானதா?
ஆமா, அது வெளியில ஆரவாரம் காட்டாது. அது நம்மளோட பலம் பலவீனம் ரெண்டையும் நேர்மையா ஒத்துக்கிறதுல இருந்து வருது. பயமே இல்லைன்னு அது பாசாங்கு பண்ணாது. ஆமா, பயம் இருக்கு, சவால் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா என்னால இத ஃபேஸ் பண்ண முடியும், என்னால முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான ஆனா உறுதியான மனநிலையில இருந்து அது உருவாகுது.
அதாவது பயத்தை மறைக்கிறது பலவீனம், பயத்தை ஒத்துக்கிட்டு அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கிறது தான் உண்மையான பலம்னு சொல்றீங்க. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா? நம்ம பலவீனங்களை ஒத்துக்க இந்த சமூகம் நம்மள அனுமதிக்குதா?
கஷ்டம்தான், மறுக்கல. ஆனா அதுதான் உண்மையான வளர்ச்சிக்கான பாதை. நம்ம பலவீனங்களே நம்ம பயங்களை மறைக்க மறைக்க அது உள்ளுக்குள்ள வளர்ந்து நம்மள இன்னும் வீக் ஆக்கிடும்.
ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டே வாழ்றது ரொம்ப டயர்டிங்கான விஷயம்.
உண்மைதான்.
துரியோதனன் அவன் வாழ்நாள் பூரா அந்த மாஸ்க் போட்டுட்டு இருந்தான். அவனோட அகங்காரமும் அந்த பாதுகாப்பின்மையும் தான் அவனை அழிவுக்கு கொண்டு போச்சு.
இதுக்கு நேர்மாறா அர்ஜுனன் இருக்கானா?
ஆமா, அர்ஜுனனை பாருங்க. அதே போர்க்களத்துல அவனும் பெரிய குழப்பத்துக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறான் இல்லையா?
ஆமா, வில்ல கீழே போட்டுடுறான்.
கரெக்ட். என்னால சண்டை போட முடியாது, இது சரியில்ல, என் சொந்தக்காரங்களை நான் எப்படி கொல்லுவேன் அப்படின்னு தன் கலக்கத்தை, தன் தர்ம சங்கடத்தை, தன் பயத்தை வெளிப்படையா ஒத்துக்கிறான்.
அவன் நான் மாவீரன், எனக்கு எந்த குழப்பமும் இல்ல அப்படின்னு பாசாங்கு பண்ணல.
பண்ணல. அதுக்கு பதிலா தன் குருவான கிருஷ்ணன் கிட்ட தன் நிலைமைய நேர்மையா சொல்லி வழி கேக்குறான். உண்மை என்ன, எது தர்மம், நான் என்ன செய்யணும்? இந்த கேள்விகள் தான் பகவத்கீதை உருவாக காரணமே.
இது ஒரு பெரிய வித்தியாசம் இல்லையா?
அதுதான் வித்தியாசம். துரியோதனன் வெளியில பாக்குறான், எதிரிகளோட பலத்தை பத்தி பேசுறான், தம் பயத்தை மறைக்க பாக்குறான். அர்ஜுனன் உள்நோக்கி பாக்குறான், தன் மனப்போராட்டத்தை ஒத்துக்கிறான், உண்மைய தேடுறான். போலி தன்னம்பிக்கை வந்து பிரச்சனைய வெளியே தள்ள பாக்கும். நிர்மல நம்பிக்கை வந்து பிரச்சனைய உள்ளேயே எதிர்கொள்ற தைரியத்தை கொடுக்கும்.
அப்போ துரியோதனனோட அந்த மகாரதாங்கிற வார்த்தை பாசாங்குக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளியை நமக்கு காட்டுது. வெளியில தெரியற புகழ்ச்சியிலயோ ஆரவாரமான பேச்சிலேயோ உண்மையான பலம் இல்ல.
இல்லவே இல்ல.
உண்மையான பலம்ங்கிறது நம்மள நாமே நேர்மையா பாக்குறதுலயும் நம்ம உணர்வுகளை பயம் உட்பட அதை ஏத்துக்கிட்டு அதை நிதானமா எதிர்கொள்றதுலயும் தான் இருக்கு.
நிச்சயமா. துரியோதனன் தன் குரு கிட்ட எதிரிகளை புகழ்ற மாதிரி பேசினாலும் அது அவனோட உள்மன கலக்கத்தையே காட்டுது. ஆனா அர்ஜுனன் தன் கலக்கத்தை நேர்மையா சொன்னப்போ அவனுக்கு ஞானம் கிடைச்சது, தெளிவு வந்துச்சு. பாசாங்கு நம்மள இன்னும் குழப்பத்துல தான் ஆழ்த்தும். நேர்மைதான் தெளிவுக்கான வழி.
இது ரொம்ப ஆழமான சிந்தனை. போர்க்களத்துக்கு நடுவுல ஒரு ஸ்லோகத்திலிருந்து இவ்ளோ பெரிய வாழ்க்கை பாடத்தை கத்துக்க முடியுது. அந்த போர்க்களச் சூழல், துரியோதனோட மனநிலை, அவனோட வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அந்த சைக்காலஜி, இதெல்லாம் நம்ம இன்னைய வாழ்க்கையோட ஆச்சரியமா பொருந்துது.
ஆமா, மகாபாரதம் மாதிரி இதிகாசங்கள் ஏன் காலத்தால் அழியாம இருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. அது சொல்ற கதைகளும் கதாபாத்திரங்களும் சூழ்நிலைகளும் மனுஷ இயல்போட அடிப்படை உண்மைகளை, பயம், நம்பிக்கை, அகங்காரம், நேர்மை, குழப்பம், தெளிவு, இதையெல்லாம் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
அப்போ முடிவா நாம யோசிக்க வேண்டியது, ஆயிரம் வீரர்களோட புகழ்ச்சொல்ல விட தன் பயத்தை நேருக்கு நேரா பார்த்து உண்மை என்ன அப்படின்னு கேட்கிற ஒருத்தனோட அமைதிதான் உண்மையான வெற்றிக்கான முதல் படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம்.
அந்த அமைதிய, அந்த நிர்மல நம்பிக்கையே நாம எங்க தேடுறது? ஒருவேளை போர்க்களங்களுக்கு வெளியில அல்ல, நமக்குள்ளதான் தேடணுமோ?